இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய சிறப்பு விருந்தினர்கள் நம்முடைய ஊராட்சி மன்ற தலைவர் திரு சவரி அண்ணன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறோம். மதிப்பிற்குரிய செந்துறை நகரைச் சேர்ந்த தொழிலதிபர் திரு நாக சிவா சிட்பண்ட்ஸுடைய உரிமையாளர் துரை அண்ணன் அவர்களையும், அவரோடு தோளோடு தோள் நிற்கக்கூடிய அண்ணன் குப்புசாமி அவர்களையும், அவரோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய திரு குமரன் அண்ணன் அவர்களையும், அவரோடு ஒருங்கிணைந்து செயல்படக்கூடிய ஒவ்வொரு அங்கத்தினரையும், முக்கியமானவங்க இவங்களும் தான். சார் மிஸ்டர் கொண்டல்ராஜ் விஏஓ, முளையூரை சேர்ந்த விஏஓவாக பணியாற்றி கொண்டிருக்கக்கூடிய கொண்டல்ராஜ் சார் அவர்களையும், உங்களுக்கு பயிற்சி வழங்கக்கூடிய நாட்ராயன் அவர்களையும், இருபால் ஆசிரியர் பெருமக்களையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு என்ன ஃபங்க்ஷன் தெரியுமா? நம்ம ஸ்கூல்ல ஃபுட் முதல் முதலாக நாங்க உங்களோட தோளோட தோள் நிக்கிறோம்னு சொல்லி சொன்ன முக்கியமான அங்கத்தினர்கள் தான் இவங்க எல்லாருமே. ஊரக வளர்ச்சிக்காக மட்டும் அல்ல, பள்ளி மாணவ மாணவிகளுடைய வளர்ச்சிக்காகவும் நாங்க நிக்கிறோம் அப்படின்னு சொல்றதுக்காகவே இங்க முன்னாடி வந்து நிக்கிறாங்க. இவங்க எல்லாத்துக்கும் thank you sir சொல்லி ஒரு விஷ் பண்ணுங்க பார்க்கலாம். எதுக்காக இந்த ஃபங்க்ஷன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த சலுகைகள், இந்த பரிசுகள் எல்லாமே இங்கே